அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, 28வது நாளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மை விட்டும் 27 நாட்கள் கடந்து 28வது இரவிலே அல்லாஹினுடைய நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இங்கு நாம் அமர்ந்திருக்கிறோம். நம்முடைய நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னித்து அதிகமான நற்கூலிகளை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக கபருடைய வாழ்க்கை, மஹஷருடைய நிலைமைகள் இவைகளை எல்லாம் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் யாருடைய முகத்திலே ஏறெடுத்து பார்க்க மாட்டான் என்கிற தலைப்பில் தொடர்ச்சியாக ஒரு 9 நபர்களுடைய பட்டியலை நாம் பார்த்து வந்தோம். இந்த 9ஐயுமே இது அல்லாத ஏனைய விஷயங்களையுமே நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கக்கூடிய நேரத்தில் அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் புலன்படுகிறது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் இவை அத்தனையுமே உலக விஷயத்தை காரணமாக கொண்டு, உலகத்தினுடைய மோகத்தை, உலகத்தினுடைய பிரியத்தை காரணமாக கொண்டு அதில் பயணிக்கக்கூடிய பயனாளிகள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்கிறாங்க. அது கரண்டை காலுக்கு கீழே ஆடை அணியக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், வேத வசனத்தை நிராகரிக்கிற விஷயமா இருக்கட்டும், பெருமை அடிக்கிறதா இருக்கட்டும், தற்கொலை செய்யக்கூடியதாக இருக்கட்டும், வட்டி அது இதுன்னு எல்லாமே டோட்டலாக நம்ம பார்த்த அத்தனை விஷயங்களுமே உலக வாழ்க்கையினுடைய விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு எல்லா விதமான முக்கியத்துவமும் காட்டி மறுமையை மறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய நேரத்தில் தான் உலகத்தினுடைய ஆசைக்கும் பேராசைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதிரி தவறுகள், பிரச்சனைகள், அனாச்சாரங்கள் எல்லாமே நடைபெறுகிறது அப்படிங்கிறத முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹினுடைய அடியார்களே, நம்ம இந்த விஷயத்திலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். உலக காரியங்கள், உலகத்தினுடைய ஆசை, உலகத்தினுடைய மோகம், உலகத்தினுடைய நோக்கம் என்று செயல்படக்கூடிய எல்லா காரியங்களை விட்டும் நாம் அப்புறப்படுத்தப்பட்டவர்களாக, மாறியவர்களாக, மறுமைக்கு தயாராகக்கூடியவர்களாக நாம் இருந்தால் மட்டும்தான் அதற்குண்டான வெற்றியை முழுமையாக நாம் காண முடியும். மறுமையில் அல்லாஹ்வை நாம் பார்க்க முடியும். அல்லாஹ் நமக்காக வழங்கி வைத்திருக்கக்கூடிய எல்லா அருள் கொடைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலக வாழ்க்கை மிக அற்பமானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பல இடங்களில் பேசி காட்டுகிறான். ஜுய்யின லின்னாசி ஹுப்பு ஷாவாத் என்ற வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்போ இதெல்லாம் எதற்காக அல்லாஹ் பேசுகிறான்? இந்த உலகத்தினுடைய அலங்காரம் அது எதுவாக இருந்தாலும் சரி, அவைகளெல்லாம் இந்த உலகத்தில் நம்முடைய எண்ணங்களை திசை திருப்பக்கூடியதாக, நம்முடைய காரியங்களை வீணடிக்கக்கூடியதாக இருக்கிறது என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான்.
இதிலெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் உலக விஷயத்தில் ஆசை கொள்ளக்கூடிய காரணத்தினால என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னால், பிஏ படிச்சிருக்கிறான், எம்ஏ படிச்சிருக்கிறான், என்னென்னலாமோ படிச்சிருக்கிறான். ஆனால் ஒரு மனைவியோட அவன் எப்படி வாழணுங்கிறது அவனுக்கு தெரியலை. குடும்பத்தில் தாய் தகப்பனை எப்படி மதித்து அவர்களுடைய பேச்சை கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிறது தெரியலை. தன்னுடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா படிப்புகளையும் அவன் படிச்சிருக்கிறான். அப்போ இது அவனுடைய வாழ்க்கையில் வெற்றி தரக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னு சொன்னால் கிடையாது. உலகத்தினுடைய ஆசைக்காகவே ஒருவன் பயணிக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய பயணத்தில் என்ன ஒரு ஆசை அவனுக்கு விளைகிறது அப்படின்னு சொன்னால், வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நாளுக்கு நாள் அதை செய்யக்கூடிய விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதில் எல்லா பொருளாதார செலவுகளையும் நேரங்களையும் செலவு செய்து எல்லாத்தையும் டார்கெட் பண்ணிட்டு அவன் கடைசியில் அதை அனுபவிக்காமல் மரணித்து விடுகிறான். ஒரு தெரிந்த சகோதரருடைய ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயந்தான் என்ன அப்படின்னு சொன்னால், அவருடைய 55 வயது வரை அவர் வெளிநாட்டில் கஷ்டப்படுறார். கிட்டத்தட்ட 20-25 வயசில் போனவர் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு கல்யாணம் முடிச்சுட்டும் ஒரு மாதத்தில் போயிட்டார். இடையில இடையில எப்போவாத நேரம் வருவார், வருஷத்துக்கு ஒருக்கா, 2 வருஷத்துக்கு ஒருக்கா. அவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்கு அனுப்புகிறார். அந்த பொருளாதாரங்கள் சேகரிக்கப்படுகிறது, ஒரு நிலம் வாங்கப்படுகிறது, ஒரு கட்டடம் கட்டப்படுகிறது. கட்டடம் கட்டி 35-40 வருஷம் கட்டடம் கட்டி அது பெரிய ஒரு கட்டடமாக, ஒரு வீடாக, எல்லா வசதியும் இருக்குது அந்த வீட்டில். அவ்வளோ வசதிகளோட ஒரு வீடை கட்டிட்டு என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், வெளிநாட்டு வாழ்க்கையை முடிச்சுட்டு இனிமேல் வெளிநாட்டு வாழ்க்கையே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஊரோட இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாரார். வாரவருடைய நிலைமை என்ன நடக்குது? வந்துட்டு அந்த வீட்டு திறப்பு விழாவுக்கு நோட்டீஸு, கார்டு, அது இதுன்னு எல்லாமே கொடுக்குறார். தன்னுடைய சகோதரர்கள், தெரிஞ்சவங்க, பக்கத்து வீடு, பக்கத்து தெரு, பக்கத்து ஊர் எல்லாத்துக்கும் அலைஞ்சு இன்விடேஷன் வைக்கிறார். நாளைக்கு திறக்கிறேன், நாளை கழிச்சு திறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் திறப்பதற்கு, வீடு திறப்பதற்கு இருக்கும் பொழுது அவர் மரணித்து விடுகிறார். வீட்டு திறப்புக்கு வாரவங்க எல்லாரும் அவருடைய மரணத்திற்கு வர மாதிரி இருக்கு. அப்போ அவ்வளவு காலம் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு பல இன்னல்களை வாழ்க்கையில் சம்பாதிச்சு எல்லாம் பண்ணி அவர் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அவருடைய வீட்டுக்கு அவர் குடி புகுந்து வாழ முடியலை. அப்போ அந்த மாதிரி ஒரு உலக வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல இதை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். 5 நிமிடம் ஒரு வக்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 25 நிமிஷம், மிஞ்சி போனால் அரை மணி நேரம். இந்த 24 மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் நமக்கு ஒதுக்க முடியலை. அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்தில் கேலிங்கிண்டலுமாக எடுத்துக்கிறோம், அலட்சியப்படுத்துகிறோம். அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்தின் பக்கம் பொடுப்போக்காக இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் 5வது அத்தியாயத்தினுடைய 58வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒய்தா நாதைத்து முஸ்ஸலா, தொழுகைக்காக அழைத்தோம் என்று சொன்னால் இத்தஹிதுஹா ஹுசுவா, அதை அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் கேலி கிண்டலாக எடுத்துக்கொள்கிறார்கள். உலாயிக ஷர்ரு மக்கான், அவங்களுக்கு தங்கும் இடம் கெட்ட இடமாக இருக்கிறது அவர்களுக்கு என இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். 5வது அத்தியாயத்தினுடைய 58வது வசனம். இது சார்ந்த வசனங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. அப்ப உலகத்திற்காக, உலக விஷயத்திற்காக முக்கியத்துவம் கொடுத்தோம் என்று சொன்னால் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு சக்தி கூட, அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பலன் கூட, பாக்கியம் கூட சிலருக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. இதே மறுமைக்காக நாம் தயார்படுத்தினோம் என்று சொன்னால், மறுமை வாழ்க்கைக்காக நாம் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்று சொன்னால், அதை நோக்கி நாம் பயணித்தோம் என்று சொன்னால் பலவிதமான புரோஜனங்களை உலகத்திலையும் பெறலாம், நாளை மறுமை நாளிலையும் அதற்குண்டான கூலியை பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹனுடைய சன்னதிக்கு முன்னாடி நம்ம நிற்கக்கூடிய நேரத்தில், அல்லாஹனுடைய அந்த ஜப்பாருக்கு முன்னாடி நம்ம போய் நிற்கக்கூடிய நேரத்தில் நம்ம பாவம் செய்யாதவர்களாக, பாவம் இந்த உலகத்தில் செய்திருந்தாலும் கூட அது மன்னிக்கப்பட்ட நிலைமையில் நாம் அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய நிலைமையில் இருந்தது என்று சொன்னால் அது ஒரு பெரிய பாக்கியம் என்கிற விஷயத்தை இன்றைக்கு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதில் ஒரு விஷயம்தான், ஒரு சம்பவத்தை நான் சொல்ல இருக்கிறேன். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை ஷார்ட்டாக சொல்கிறேன், பெரிய நீளமான ஒரு சம்பவம். ஏன்னா அதெல்லாம் சொல்கிற அளவுக்கு நமக்கு எல்லாமே நம்ம ஷார்ட்டாகவே நம்ம சொல்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. ஒருவர் காலுறைகளை கழட்டி விட்டு ஒழு செஞ்சுட்டு தொழுதுட்டு போகிறார். அவரை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் சொன்னால் பரவாயில்ல, ரெண்டாவது நாள் மூணாவது நாளும் சொல்கிறாங்க. இது சொன்னதோட அப்போ இது எப்படி இவர் சொர்க்கவாதி, இவர் என்ன செய்கிறாரு, நம்மளை மாதிரி தானே வாராரு போகிறாரு தொழுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்துல்லா பின் அம்ர் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி அந்த நபரை பார்த்து இவர் என்ன காரியம் புதுசாக செய்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி சந்திச்சு போய் பேசுகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும், என் வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறார். அதனால் நான் ஒரு 3 நாள் நான் உங்கள் வீட்டில் தங்கிக்கிறணும், அதை தங்குறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொல்லிட்டு அவர் வீட்டில் போய் 3 நாள் தங்குறார். தங்கி 3 நாளும் இரவு பகலாக பார்க்குறார்.
இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி. அவர் அப்படி ஒரு காரியம் புதுசாக எதுவுமே செய்யலை. இவர் போகிற மாதிரி தான் போகிறாரு, இவர் தொழுகிற மாதிரி தான் தொழுகிறாரு, இவர் எல்லா இபாதத்துகளும் வணக்க வழிபாடுகளை செய்கிற மாதிரி தான் நார்மலாக அவரும் செஞ்சுக்கிறாரு. இதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். 3 நாள் முடியுது, நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், 3 நாள் முடியுது. போயிட்டு கேட்குற சொல்கிறாரு, நான் வந்து போய் தான் சொன்னேன், இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதனால் நீங்கள் என்ன புதுசாக செய்றீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிறதுக்காக வேண்டி நான் பொய் சொல்லி தான் தங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சொன்னதோட அவர் சொல்கிறாரு, எந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் இரவைக்கு படுக்க, ரெண்டு விஷயத்தை சொல்கிறார். முதலாவது சொல்கிறார் என்னன்னா, நான் இரவைக்கு படுக்கைக்கு செல்லுவதற்கு முன்னால் எதை பற்றியும் யாரை பற்றியும் யோசிக்க மாட்டேன், பொறாமை கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற முதலாவது விஷயத்தை சொல்கிறார். ரெண்டாவது விஷயம், மக்களுடைய பொருளுக்கு நான் ஆசைப்பட்டு பொறாமை கொள்ள மாட்டேன். மக்களுடைய பொருள் வளர்ச்சி, அவங்க இதை செய்கிறாங்க அதை செய்கிறாங்க, நல்லா ஆயிட்டாங்களே, நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி நான் வந்து அது சம்மந்தமாக நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயத்தை சொல்கிறார். இவருக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியலை. இவர் என்ன நினைக்கிறார், இதுக்காக வேண்டி ஒருத்தவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி அப்துல்லா பின் அம்ர் அவங்க நினைக்கிறாங்க. நினச்சிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்குறாங்க, இதுக்கா இவர் இந்த மாதிரி ஒன்று தான் பண்ணுறேன்னு சொல்கிறாரு, இதுக்காக வேண்டியா ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போக போகிறான்னு சொல்லுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஆமாம், அதுக்காக வேண்டி தான் அவர் சொர்க்கத்துக்கு செல்கிறார் அப்படின்னு சொல்லி பதில் அளித்தாங்க. அப்போ நம்ம இதில் என்ன விளங்க முடிகிறது என்று சொன்னால், ஒருத்தர் மீது பொறாமை கொள்ளக்கூடாது. இரவையில் படுக்கைக்கு செல்லும் பொழுது அவர் எதை பற்றியுமே யோசிக்க மாட்டார் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு நம்முடைய சக நண்பர்கள், நம்மளோடு படித்தவர்கள், நம்மளோடு வேலை செய்யக்கூடியவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நிலைமைக்கு ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னால், வீடு வாசல் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், வாகனங்கள் வாங்கிட்டாங்க, நல்லா இருக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம உடனே என்ன செய்வோம்? நம்ம யோசிப்போம், நம்ம கூட தானே படித்தான், நம்ம கூட தானே வேலை பார்க்குறான், நம்ம கூட தானே இருந்தான், நம்ம தெருவில் தானே இருந்தான், நம்ம வீட்டு பக்கத்தில் தானே இருந்தான், அவன் இப்போ நல்லா ஆயிட்டானே, நமக்கு இன்னும் அந்த வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி யோசிப்போம். இந்த யோசனை கூட இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறது மார்க்கம். ஏன்னா அவங்க அவங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னென்ன கொடுத்திருக்கிறானோ, எதை நாடி இருக்கிறானோ அதுதான் அவர்களுக்கு கிடைக்கும். இதுவும் ஒரு விதத்துல உலகத்தினுடைய ஆசை என்று இஸ்லாம் சொல்லுகிறார். உலக விஷயத்துக்கு நம்ம ஆசைப்படலாம், ஆனா பேராசைப்பட்டுறக்கூடாது. ஒருத்தருக்கு ஆசை என்பது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒன்று. மனிதனுக்கு அல்லாஹ் இயற்கையாகவே ஆசை என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். எதையாவது பார்த்தோம்னு சொன்னால் ஆசைப்படுவோம். அந்த ஆசை நார்மலாக இருக்கலாம். அந்த ஆசை வளர்ந்து பேராசையாக மாறிவிடக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுகிறார். அப்போ இந்த நிலைமைகள் எல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும், நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கணும். நம்ம இந்த உலக விஷயத்தின் பக்கம் அதிகமாக ஆசை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோமா?
உலக விஷயத்தின் பக்கம் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய பயணம் அல்லாஹுடைய மார்க்க விஷயத்தின் பக்கம் இருக்கிறதா அல்லது உலக செயல்பாடுகளின் பக்கம் இருக்கிறதா அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் சுய பரிசோதனை செய்து பார்க்கணும். அப்படி செய்து பார்க்கக்கூடிய நேரத்தில் நமக்கு தெரியும், நம்ம உலக விஷயத்தின் பக்கம்தான் பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருந்தால் உடனடியாக அந்த பயணத்திலிருந்து நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதற்கு ஆதாரமாக பல விஷயங்களை நம்ம பார்க்க முடிகிறது. இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். ஷாயித் இப்னு ஆமீர் அலி அவங்க ஹிம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தேசத்திற்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் கலீஃபா உமர் அலி அவங்களுடைய காலத்தில். அப்போ அந்த ஹிம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தேசத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப வறட்சியில் வறுமையில் பாதிக்கப்பட்ட ஒரு தேசமாக இருக்கிறது. இந்த செய்தி மறுபடியும் மறுபடியும் வர ஹலீஃபா உமர் அலி அவங்க என்ன செய்கிறாங்க, ரெண்டு நபர்களை அனுப்பி அங்கே போய் யார் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே போய் பட்டியல் எடுக்கப்படுகிறது. இது ஒரு பெரிய சம்பவம், ஷார்ட்டாகவே சொல்கிறேன் எல்லாத்தையும். அப்போ அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேர் அனுப்புகிறாரு, பட்டியல் எடுக்கிறாங்க. உமர் இல்லாம இடத்துல வந்து வாசிக்கப்படுகிறது. வாசிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்டியலில் இந்த ஷாயித் இப்னு ஆமீர் இல்லாவுடைய பேரும் இருக்குது. அந்த ஹிம்ஸ் தேசத்தினுடைய ஆளுநர். நம்ம யோசிக்கணும், இன்னைக்கு ஆளுநர்னு சொன்னால் எப்படி இருப்பாங்க, எப்படி இருக்கிறாங்க, கொஞ்சம் யோசிக்கணும். அப்போ அந்த டைமில் அந்த தேசத்திற்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் அவர் எந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், வறுமை கோட்டின் கீழே யாரு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறாங்களோ அவர்களுடைய பெயர் பட்டியலில் இவருடைய பேர் இருக்குது. உடனே உமர் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சில பொற்குவியல்களை கொடுத்து அவங்ககிட்ட போய் முதல்ல போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆட்களை அனுப்புகிறாங்க. அனுப்புனா மறுபடியும் வாராங்க, வீட்டு கதவை தட்டுறாங்க, அவர் இல்லை, அவருடைய மனைவி இடத்துல கொடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி ஹலீஃபா உமர் இடத்துல இருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. கொடுத்துட்டு போனதோட அந்த மனைவி இரவுல அவருடைய கணவர் வாரார். வந்த பிறகு இந்த சயீத் பின் ஆமீர் கடைசியாக இரவுல வாரார். வரும் பொழுது வந்ததோட சொல்கிறாங்க, மறந்துடுறாங்க. அது பிறகு சொல்கிறாங்க, சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி வறுமை நம்முடைய சூழலை தெரிஞ்சு ஹலீஃபா உமர் இடத்துலேருந்து இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொற்குவியலை காட்டியதோட வரலாறுல பொன்னுருத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தை அவர் சொல்கிறாரு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்கிறார். மனைவி கேட்குறாங்க, என்ன ஹலீஃபா மௌத்தா போயிட்டாரான்னு கேட்குறாங்க. ஹலீஃபா மௌத்தா போயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எந்த ஒரு செல்வம், எந்த ஒரு செல்வம் மறுமையினுடைய வாழ்க்கையை துண்டித்து விடுமோ, அந்த செல்வம் இன்று என்னுடைய கண்ணுக்கு முன்னால் காட்டப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அன்பானவர்களை, நம்ம யோசிக்கணும். எவ்வளோ பெரிய பொற்காசை பார்த்துட்டு சரி ஹலீஃபா தானே கொடுத்தாரு நம்முடைய நிலைமைக்கேற்ப அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஆளுநராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கறல. அந்த செல்வத்தை பார்த்ததோட பயந்தாங்க, அந்த செல்வத்தை பார்த்ததோட ஏங்கிட்டாங்க. இந்த செல்வம் என்னுடைய மறுமையினுடைய வளர்ச்சிக்கு துண்டிப்பை ஏற்படுத்துமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டாங்க. அப்ப அவங்களுடைய எண்ணமெல்லாம் எப்படி இருந்திருக்கும்? முழுக்க முழுக்க மறுமையாக தான் இருந்துச்சு. மறுமை, மஹ்ஷர், அல்லாஹ்வுக்கு முன்னாடி போய் நிற்க போகிறோம், அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ் கேட்ட என்ன பதில் சொல்ல போகிறோம், அல்லாஹ்வுக்கு என்ன பதிலை இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து சந்தோஷமாக இருந்து மகிழ்ச்சியை அனுபவித்து கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்து மறுமையில் நம்ம அல்லாஹ்விடத்தில் என்ன பதிலை சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய எண்ணமாக இருந்ததுனால இந்த மாதிரி ஓர் ஆயிரம் சம்பவத்தை நம்ம சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. இப்போ இன்னைக்கு இப்போ ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களில் இருந்து காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க வரையும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இளைஞர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உலக விஷயத்துல தான் எல்லா முக்கியத்துவமும். ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், ஏன்னா ஒரு டான்ஸு கச்சேரியாக இருக்கட்டும், இசை கிளாஸுக்கு மியூசிக் கிளாஸுக்கு அனுப்புகிறாங்க, நடன நிகழ்ச்சி கிளாஸுக்கு அனுப்புகிறாங்க, அந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு பங்கெடுக்க வைக்கிறாங்க. ஆடல் பாடல்களை மிக எளிதாக படிக்கிறாங்க. கெட்ட கெட்ட வார்த்தைகளை கொண்ட பாடல்கள், வார்த்தை வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேங்குது. அந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் கூட 6 வயது 7 வயது சிறுவர் சிறுமியர்கள் சாதாரணமாக படிக்கிறாங்க. அவங்க படித்த பிறகு தான் தெரியுது இது இந்த பாடல் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு அந்த பாடல்களுடைய வரிகளை, ஏன்னா அந்த வார்த்தையே நுழைய மாட்டேங்குது, அதை வந்து எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதே டியூனோட எந்த ராகத்தோட அந்த பாடல்கள் இருக்கிறதோ அந்த பாடல்களை அப்படியே அதே ராகத்தோடையே இவர்கள் படிக்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியலை. குர்ஆனுடைய சில வசனங்கள், அதே போல துவாக்களுடைய சில வசனங்களை மனப்பாடம் செய்ய முடியலை, கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க. ஆனால் ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை அந்த பாடலை கேட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அதை அப்படியே படிக்கக்கூடிய ஒரு சமூகம் நம்மிடத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது, உருவாகி இருக்கிறது. அப்ப இதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம முயற்சி செய்ய போறோம்? நம்முடைய குடும்பத்திலையும் பிள்ளைகள் இருக்கு. உலக விஷயத்தின் பக்கம் அவர்களை ஆர்வம் ஊட்டி அக்கறை ஊட்டி அந்த உலக படிப்பின் பக்கம் எந்த அளவுக்கு நம்ம படிக்க சொல்றோமோ அந்த அளவுக்கு மார்க்க படிப்பின் பக்கம் படிக்க சொல்றதுக்கு நம்ம தயங்குறோம். சில துவாக்களை சொல்லிக் கொடுக்க தயங்குறோம், சில குர்ஆன் வசனங்களை மனப்பாடம் செய்ய சொல்வதற்கு தயங்குறோம். அப்ப இதனால பல விளைவுகள், பல விபரீதங்கள் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அபூபக்கர், ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க நமக்கெல்லாம் தெரியும், அவருடைய மரண தருவாய். மரண தருவாய் வரலாறுல ரொம்ப பதியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவர் மரண தருவாயில தன்னுடைய மகனை அழைக்கிறார். அழைச்சிட்டு சொல்றாரு, மதினாவினுடைய சுற்றுப்புறங்களில் இன்னென்ன இடங்கள்ல எனக்கென்று சில பகுதிகள் இருக்கிறது, அதை அல்லாஹுக்காக நீ தர்மம் செய்து விடு என்று சொல்கிறார். ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதியை நீ அல்லாஹுக்காக தர்மம் செய்து விடு என்று சொல்கிறார். சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றார். அதான் மிக முக்கியமான வார்த்தை. என்னன்னு சொன்னா, உன்னுடைய தந்தை கபூரிலே நிம்மதியாக உறங்குவதற்கு ஒரு ஏற்பாட்டை செய் என்று சொல்றார். எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை! இதை ஒரு சாதாரண வார்த்தையா நம்ம நினைச்சிட முடியாது. இந்த வார்த்தையினுடைய உள் நோக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். உன்னுடைய தந்தை கபூரிலே நிம்மதியாக உறங்குவதற்கு ஒரு ஏற்பாடு, கபூரில் நிம்மதியாக உறங்கணும். அப்ப அதுக்காக வேண்டி இந்த உலகத்துல சேர்த்து வச்சிருக்கிற சொத்தை என்ன செய்யறாரு? அல்லாஹுடைய பாதையில கொடுத்துருங்கிறாரு. இப்ப உள்ள காலத்தை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு தந்தை மரணிப்பதாக இருந்தால் மகனிடத்துல கூப்பிட்டு சொல்லுவாரு, என்கிட்ட அங்க சொத்து இருக்கு, இங்க சொத்து இருக்கு, அதை நீ காப்பாத்திக்கணுவார், அதை பார்த்துக்கணுவார், அவனுக்கு இவனுக்குன்னு பிரிச்சு கொடுத்து சண்டை போட வச்சிடாதன்னு சொல்லுவார். இதைத்தான் வசியத்து செய்வார். ஆனால் ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மரண தருவாய் அதுல தன்னுடைய மகனை அழைத்து கடைசியாக இந்த ஒரு உபதேசத்தை செய்கிறார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்த வார்ப்பு அப்படி, வளர்த்த விதம் அப்படி, தன்னுடைய தோழர்களை அந்த அளவுக்கு வளர்த்தாங்க. தினந்தோறும் கூட காசை, திருகங்களை, தீனார்களை அவங்க வந்து சேர்த்து வைக்கணும்னு நினைக்கல, இருக்கிறத செலவு பண்ணிட்டு நிம்மதியாக படுக்கணும்னு நினைச்சாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதன் வழி வந்தவர்கள் தான் சஹாபாக்கள். அதனால் அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, எதையும் இந்த உலகத்திற்காக வேண்டி செய்யணும், உலகத்தினுடைய திருப்திக்காக வேண்டி சேகரிக்கணும், உலகத்தினுடைய செயல்பாட்டுக்காக வேண்டி எங்களுடைய காரியங்கள் எல்லாம் அமைஞ்சுக்கிறணும்னு சொல்லி அவர்கள் எதிலையுமே நினைச்சது கிடையாது. மீறி ஏதாவது வந்தா கூட அதை பயந்தார்கள். ஒரு சஹாபிக்கு 3 ரொட்டிகள் கொண்டு வரப்படுகிறது. பார்த்ததோடு அழுகுறாரு. எதுக்காக வேண்டி அழுதாரு? இந்த ரொட்டி போதாதுன்னு சொல்லி அழுதாரா, இல்லை எதுக்காக வேண்டி அழுதாரு? வரலாறு சொல்லுகிறது. அவர் சொல்றாரு, இந்த 3 ரொட்டி எனக்கு ஒன்னா காட்டப்பட்டுட்டு இந்த ரொட்டியில ஒரு ரொட்டியிலையும் சிறு துண்டுகளை சாப்பிட்டு பல நாட்களை கழித்தார்கள் அவர்கள். ஒரு ரொட்டியில சின்ன துண்டை சாப்பிட்டு, அதுவும் இல்லாம அந்த சின்ன துண்டை சாப்பிட்டு பல நாட்களை பசியோடும் சிறு துண்டுகளோடும் கழித்தவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு பிறகு 3 ரொட்டி ஒன்னா கொண்டு வரப்பட்டதோட பார்த்து அரண்டுட்டாரு. எதற்காக என்று சொன்னால் மறுமையை நினைத்து பயந்தார். நாங்க பட்ட கஷ்டம் இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுத்துட்டானோ, அதற்குண்டான சந்தோஷத்தையும் அதற்குண்டான கூலியையும் அல்லாஹ் உலகத்தில் கொடுத்துட்டானோ மறுமையில் கொடுக்க மாட்டானோ என்று நினைத்து பயந்தார்கள். அப்போ மறுமையில் கூலி வேணும். இந்த உலகத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் அந்த செயலுக்குண்டான கூலி நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தர வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களிடத்தில் முழுமையாக இருந்ததுனால இது போல 1008 சம்பவங்களை சொல்லலாம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தார்கள் இந்த சமூகத்தை பயந்தார்கள். எதற்காக என்று சொன்னால், இந்த சமூகத்திற்கு வாரி வாரி செல்வம் வழங்கப்பட்டு அதன் மூலமாக சோதனை ஏற்பட்டு விடுமோ என்று நினைத்து பயந்தார்கள். அதனால் இந்த உலக வாழ்க்கையை மறுமைக்காக தயார்படுத்துவோம். இந்த ரமலானை உரிய முறையில் அதை பயன்படுத்தி அதிகமான அமல்களை செய்து வெற்றி பெறக்கூடிய கூட்டத்தினுள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. இந்த வாரி வாரி செல்வம் வழங்கப்பட்டு விடுமோ என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தார்களே, அதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.